TNSTCன்னு சொல்லக்கூடிய கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து டிக்கெட் எப்படி புக் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு வந்து ப்ளே ஸ்டோரில் அதற்கான அப்ளிகேஷன் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணியும் அதில் வந்து டிக்கெட் புக் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம ப்ரௌசரில் எப்படி டிக்கெட் புக் பண்ண போகிறதுங்கிறதான் பார்க்க போகிறோம். ப்ரௌசரில் TNSTCன்னு டைப் பண்ணிக்கோங்க. இதில் வரக்கூடிய அந்த ஃபஸ்ட்டு லிங்கை செலக்ட் பண்ணுங்கள். இந்த ஃபஸ்ட்டு லிங்கை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு அந்த பேஜ் வந்து ஷோ ஆகும். இதில் வந்து நீங்கள் லாங்குவேஜ் உங்களுடைய மொழியை வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கலாம். இதில் வந்து இந்த மேலே டாப்லேயே இருக்குது இங்கிலீஷ் அண்ட் தமிழ். உங்களுக்கு எந்த மொழி வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு புறப்படும் இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. சோர்ஸ், நீங்கள் எங்கேருந்து ட்ராவல் பண்ணணுமோ அந்த இடத்த வந்து ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து சென்னை அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ சென்னைன்னு கொடுத்தாலே அதில் நிறைய பஸ் ஸ்டாண்ட் வந்து ஷோ ஆகும். இப்போ Chennai Kilambakkam, doctor MGR bus stand, Chennai Tambaram, Thiruvanmiyur, அதுக்கப்புறம் மாதவரம், இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் நீங்கள் வந்து சென்னை கிளாம்பாக்கமே செலக்ட் பண்ணிங்க. முன்னாடியெல்லாம் வேறு வேறு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் வந்து இருந்தது, இப்போவும் இருக்குது. மாதவரம் இந்த மாதிரியான பஸ் டிப்போவிலேருந்து பஸ்ஸோ கிளம்புது. ஆனால் நீங்கள் சென்னை கிளாம்பாக்கம் கொடுத்துட்டு டெஸ்டினேஷன் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் டெஸ்டினேஷன் கோயம்புத்தூர் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ட்ராவல் டேட் கொடுத்துட்டேன். ஒருவேளை உங்களுக்கு ரிட்டன் டிக்கெட் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இதிலே டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா விட்டுருங்க. ஒருவேளை சிங்கிள் லேடி, ஃபீமேல் மட்டும் சிங்கிளாக ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கீழே இருக்கக்கூடிய டிக் பாக்ஸை வந்து செலக்ட் பண்ணுங்கள். கொடுத்துட்டு சர்ச் பஸ் கொடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக அந்த டிக் பாக்ஸை செலக்ட் பண்ண வேணாம். கொடுத்துட்டு சர்ச் பஸ் கொடுங்க. அந்த ரூட்டில் இருக்கக்கூடிய அந்த பஸ்ஸஸ்லாம் உங்களுக்கு ஷோ ஆகும். அதுக்கு முன்னாடி இதில் ஃபில்டர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இப்போ இதில் நீங்கள் ப்ரைஸை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த ப்ரைஸ்லேருந்து இந்த ப்ரைஸ் இருக்கிறதுக்குள்ளே அந்த பஸ் டிக்கெட் வேணும் அப்படிங்கிறதுக்கான அதுதான். அடுத்தது டிபார்ச்சர் டைம், அந்த டைமிங்கும் இந்த டைமிங்குள்ளே பஸ் இருக்கிற மாதிரி வேணும் அப்படிங்கிறது நீங்கள் தேடிக்கலாம். அடுத்து மூணாவதாக இருக்கிறது வந்து இந்த பஸ் டைப்பு பற்றி கொடுக்குறாங்க. இப்போ இந்த பஸ் டைப்லேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏசி, நான் ஏசி இருக்குது. அதுக்கப்புறம் லோயர் பெர்த்து அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஏசி சீட்டர் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஏசி ஸ்லீப்பர் இருக்குது. சீட் அண்டு ஸ்லீப்பர், அதாவது ஒரே பஸ்ஸில் வந்து கீழே சீட் இருக்கும், அதுக்கப்புறம் பர்த் இருக்கும். இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்குது. இதை வந்து உங்களுக்கு எந்த தேவையோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணலாம். இப்போ ஏசி லோயர் பெர்த் அப்படின்னு கொடுத்தா ஒரே ஒரு பஸ் மட்டும்தான் ஷோ ஆகுது. அடுத்ததான் நான் ஏசி ஸ்லீப்பர் அப்படின்னு நான் கொடுத்து பார்க்குறேன். ஏசி ஸ்லீப்பர்னு கொடுத்தோம் அப்படின்னாலும் ரெண்டு பஸ் தான் ஷோ ஆகுது. இப்போ உங்களுக்கு இதில் எது தேவையோ அந்த மாதிரி பஸ்ஸஸ் மட்டும் நீங்கள் தேடிக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த ஃபில்டர் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை நீங்கள் எடுத்து விட்டுருங்க.
இப்போ இதில் ஒரு பஸ்ஸை வந்து நான் செலக்ட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் டைமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 9 மணின்னு கொடுக்குறாங்க. 9 மணிங்கிறது இதுக்கு காலையில். இந்த நீங்கள் அந்த டைமிங்கை ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புக் பண்ணிக்கோங்க. இப்போ இதுதான் பஸ்ஸோட சீட் மேப்பு. இப்போ இந்த ப்ளூ கலர் ஆகிருக்கிறது வந்து ஆல்ரெடி டிக்கெட் வந்து புக் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஒயிட் கலரில் இருக்கிறது எல்லாமே வேக்கண்ட் தான். இப்போ நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே இருக்கக்கூடிய அந்த சீட்டோட கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை ஒரு வாட்டி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒயிட்னா என்ன விளக்கம், அதாவது அவைலபிள் சீட்டுன்னு இருக்குது. அதுக்கப்புறம் எல்லோ அப்படின்னா லேடிஸ் சீட்டு, இந்த மாதிரி இருக்குது. அப்போ உதாரணத்துக்கு நீங்கள் லெஃப்ட் சைடில் பார்க்கலாம், அந்த ரெட் கலரில் இருக்கிறது அது கண்டக்டர் சீட்டு. இப்போ ஒருவேளை ஃபீமேல் ஆல்ரெடி டிக்கெட்டை புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் அது பக்கத்தில் வந்து மேல் டிக்கெட்டை கண்டிப்பாக புக் பண்ணக்கூடாது. இப்போ அதனால் அந்த கலரை வந்து நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் டிக்கெட்டை புக் பண்ணுங்கள். இப்போ டிக்கெட்டை செலக்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் உங்களுடைய பேரை வந்து கொடுங்க. அதுக்கப்புறம் மெயில் ஐடி கொடுத்துட்டு இதில் வந்து ஜென்ரல் பப்ளிக்குன்னு கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஐடி கார்டு ஏதாவது ஒன்று கொடுக்கணும். டிரைவிங் லைசன்ஸு, அதுக்கப்புறம் passport, ration card, student ID card, voter ஐடின்னு இருக்குது. உங்கள்கிட்ட ஆதார் கார்டு இருக்குது அப்படின்னா இதில் இந்த கவர்மெண்ட் ஃபோட்டோ ஐடி கார்டுன்னு இருக்குல்ல, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அந்த நம்பரை வந்து நீங்கள் என்டர் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஆதார் கார்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ஆதார் கார்டினுடைய 12 இலக்க அந்த எண்ணை வந்து நீங்கள் என்டர் பண்ணணும். இப்போ என்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அவங்களுடைய நேம் வந்து கொடுங்க. ட்ராவல் பண்ணக்கூடியவங்களுடைய நேம் வந்து கொடுங்க. நேம் வந்து கொடுத்ததுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய காலம்லேயே ஏஜ் கொடுத்துட்டு மேல் ஆர் ஃபீமேல் இல்லை அப்படின்னா டிரான்ஸ்ஜெண்டர் அப்படிங்கிறதுனாலும் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த டிக்கெட்டு பக்கத்தில் வேறு யாரும் புக் பண்ணியிருக்காங்களா, ஃபீமேல் எதுவும் புக் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. நான் ஃபீமேலை வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். ஒருவேளை குழந்தையாக இருந்தாங்க அப்படின்னாலும் நீங்கள் குழந்தை அப்படிங்கிற சைல்டு அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். இல்லை பெரியவங்க அப்படின்னா நீங்கள் அடல்ட் அப்படின்னு கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் டிக்கெட் புக் பண்ணதுலேருந்து 7 நிமிஷம் மட்டும்தான் அந்த ஹோல்ட் பண்ணி வைப்பாங்க. நீங்கள் அதுக்குள்ளே பேமெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து அடுத்த நெக்ஸ்ட் பேஜ் வந்து இந்த பேஜ் தான், கன்ஃபார்ம் பஸ் டீட்டெயில். உங்களுடைய டைமிங் இதெல்லாம் பார்த்துக்குங்க. காலையில் 9 மணி, அதாவது சென்னை கிளாம்பாக்கம் டு கோயம்புத்தூர் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். AC sleeper seat, seat number வந்து 15. நெக்ஸ்ட்டு வந்து அந்த பேசஞ்சரோட டீட்டெயில் இருக்குது. ஐடி கார்டு நம்ம என்ன கொடுத்துருக்கோமோ அதுவுமே ஷோ ஆகும். அதுக்கப்புறம் வந்து டிக் பாக்ஸ் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு உங்கள் ஃபேர் வந்து டோட்டல் ஃபேர் வந்து வரும். உங்களோட டிக்கெட் வந்து மெயில் ஐடிக்கு வரணும் அப்படிங்கிறதுனால அந்த டிக் பாக்ஸில் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பேமெண்ட் ஆப்ஷன் ரெண்டு மெத்தட் கொடுக்குறாங்க. நீங்கள் எனி ஒன் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். பில் டெஸ்க்கு அப்படிங்கிறத நான் செலக்ட் பண்ணிட்டேன். மேக் பேமெண்ட் அப்படின்னு நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ இதில் ஓகே அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் கொடுத்துருங்க. வந்து கிரெடிட் கார்டு இருக்குது, நெட் பேங்கிங் இருக்கும், யூபிஐ இருக்குது. இல்லை வேலெட்டில் ஏதாவது நீங்கள் பணம் இருந்தாலும் நீங்கள் அது மூலமாகவும் கொடுக்கலாம். QR கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி டிக்கெட் வந்து புக் பண்ணிக்கலாம். இது.